சமூக வலைதளங்கள் இன்று மோசமான காரியங்களை செய்கிறது. தங்களது வெப்சைட் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் புழுதி வாரி தூற்றலாம் என்கிற மோசமான ஒரு முன்னுதாரணத்தை செய்ய துவங்கியுள்ளது. யாரை வேண்டுமானாலும் காவு வாங்கலாம், எங்களுக்கு ரேட்டிங் முக்கியம் என்பதே அவர்களின் யதார்த்தம். குச்சி நடிகர் பற்றிய விடாது கருப்பு போல இன்று வரை ஏதாவது ஒரு தகவல் வந்து கொண்டே இருப்பது வேதனை. அந்த பாடகியெல்லாம் ஓய்ந்து வெளிநாட்டில் மனநல சிகிச்சை எடுத்து வருவதாக கூறுகிறார்கள். இந்த நிலையில் சுச்சி பெயரில் மீண்டும் ஒரு சர்ச்சை. நான் பார்ட்டிக்கு முதன் முதலில் போன போது குச்சி மற்றும் அவரது நண்பர்கள் அன்பாக வரவேற்றார்கள். ஆட்டம் பாட்டம் என ரொம்ப ஜாலியாக இருந்தது அந்த பார்ட்டி. எனக்கு கூல்டிரிங்க்ஸ் கொடுத்தார்கள். அதன் பின் நான் மயக்கமானேன். என்னை அந்த ஸ்டார் ஹோட்டல் அறையில் தங்க வைத்தார்கள். மறுநாள் காலை நான் கண் விழித்தேன். எனக்கு என்னவோ நடந்திருக்கிறது என்பதை அறிந்து கலங்கினேன். அதன் பின் அடிக்கடி பார்ட்டிக்கு அழைத்து கூல்டிரிங்க்ஸ் கொடுத்தார்கள். இதுதான் பாடகியின் லேட்டஸ்ட் லீக் என்பது போன்ற பதிவு வலைத்தளங்களில் வலம் வருகிறது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.